மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்காக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆசை, பரிபூர்ணமான ஆசை, லட்சுமி நரசிம்மர் விஷ்ணுமாயனுடைய ஆசை இந்த Maayan Mayam பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா Maayan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான ஒரு அற்புதமான நிகழ்வு. அதாவது கலங்கி நிற்கும் பொழுதெல்லாம், கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம், ஏமாற்றத்தை நோக்கி நகரும் பொழுதெல்லாம் நம்மை பயன்படுத்தி நம்மை தூக்கி எறிகின்ற மனிதர்கள் நிறைந்த இந்த உலகத்துல நமக்கு நம்பிக்கை யாரு மேல வரும்? மனித நம்பிக்கை நம்மை விட்டு நகர்ந்த பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது, கண்ணீர் சிந்தும் பொழுது ஒரே ஒரு நம்பிக்கை தான் என்னுடைய வாழ்க்கையில. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒருவன், அவன்தான் விஷ்ணு மாயன். மாயன் என்று சொல்வதா, மாயோன் என்று சொல்வதா? என்னிடம் ஒருவர் கேட்டார், விஷ்ணுவும் விஷ்ணு மாயனும் ஒன்றா என்றால் என்னுடைய அனுபவத்துல ஒன்று என்றே சொல்வேன். விஷ்ணு மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணுவும் நாராயணனும் விஷ்ணு மாயனும் ஒன்றானா என்னுடைய அனுபவத்துல ஒன்று என்றுதான் சொல்லுவேன். அவரவருடைய அனுபவம். ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன், ஏன் இப்படி அப்படி சொல்லணும் இல்லையா? அதாவது சிவனும் பார்வதியும், அதாவது வேடன் வேடத்தி வடிவம் வந்து அர்ஜுனனுக்கு பாசுபதாசம் கொடுப்பதற்காக வருகின்றார்கள். கொடுத்து முடித்ததும் இருவரும் இணைகின்ற பொழுது ஒரு புதிய சக்தி இந்த பூமியில் பிறக்கின்றது. அதுதான் என் விஷ்ணு மாயா. என் அன்னை கூலி வகையினால் வளர்க்கப்படுகின்றது முன் ஜென்ம சாபத்தின் காரணமாக. நாரதரா தான் நான் யாரு என்பது உணர்த்தப்படுகின்றது அந்த குழந்தைக்கு. அந்த 8 வயது குழந்தை, என் தந்தை சிவனும் பார்வதியுமா, நான் அவர்களை உடனே பார்க்க வேண்டும் என்று விண்ணை நோக்கி நகர்கின்றது. கைலாயம் செய்கின்றது, காத்திருக்கின்றது. உள்ளே நுழைவதற்கு நந்தியம்பெருமான் அனுமதிக்கவில்லை. கலங்கி விடவில்லை குழந்தை. ஏன்னா சிவசக்தியினுடைய ஐக்கியம் அல்லவா. என்ன செய்கின்றது என்று உற்று நோர்த்து பார்க்குது. இந்த ரகசியத்தை நீங்க தான் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் தெரியணும், இதெல்லாம் உணரணும். உணர்ந்தால் மட்டும்தான் இறைவனை பற்றி பேச முடியும். கண்கள்ல கண்ணீரோட பேச முடியும். நான் தழுதழுக்கணும், மெய் உருகணும், மேனி நடுங்கணும். உற்று நோக்குகின்றது. எப்படி அப்பாவை பார்க்க போறோம், அம்மாவை பார்க்க போறோம் என்று காத்திருக்கின்றது. கால்வலியை பொறுக்கவில்லை. காலம் நீண்ட காலம் காத்திருக்கின்றது. அப்போ மகாவிஷ்ணு வருகின்றார். மகாவிஷ்ணு வருகின்றார். சிவனின் பார்வதியை பார்க்க கைலாயம் உள் நுழைகின்றார். நந்தி வணங்கி அனுமதிக்கின்றது. அப்ப யோசிக்கிறாரு அந்த மாயன், யோசிக்கிறான், அடடா, இந்த வடிவத்தில் போனால் அவர்களை பார்த்து விடலாமோ, என்று நிற்கின்ற பொழுது அதே நாரதரை நினைக்கிறது அந்த குழந்தை. நாரதரே, என்னுடைய பிறப்பின் ரகசியத்தை சொன்னீர்கள் அல்லவா, என் வளர்ப்பின் ரகசியத்தை சொன்னீர்கள் அல்லவா, என் தந்தை தாயை பார்க்கிறதுக்கு வழிகாட்ட மாட்டீர்களா என்று சொன்னபோது நாராயணா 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 நாராயணா. நாரதர் வருகின்றார். கவலைப்படாதே மகனே, நான் அந்த ரகசியம் சொல்லி எவன் உள் நுழைந்தார் அவன்தானே உனக்கு காட்டினான், நாராயணன் தானே உனக்கு நல்வழி காட்டினான். நீ கால் கடுக்க காலம் கடந்து இங்கு நிற்கின்றாயே, இங்கே போவதற்கு வழி என்ன என்று கலங்கி நின்றாயே, தாயாக தந்தையாக உயிராக நாராயணன் ஒருவனே நடத்தி காட்டினான் அல்லவா என்று சொல்லி நகர்ந்து விடுகின்றார். அப்படியே பளிச்சுன்னு மின்னல் மாதிரி உண்டு அந்த இடத்தில் அமர்கின்றார். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என்று நாராயணனுடைய நாமத்தை உருகி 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 உடலும் மெய்யும் உருகுகின்ற அளவுக்கு நினைக்கின்றார். சொல்லி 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 அந்த மாயன் விஷ்ணுவினுடைய வடிவமாகவே மாறிவிடுகின்றார். மாயன் விஷ்ணு மாயனாக மாறுகின்றார். இது எப்படி இருக்குன்னா, ஒரு வண்டு, ஒரு குளவி கூட்டில் இருக்கின்றது. அந்த கூட்டில் இருக்கின்ற குளவி வளர்வதற்கு இந்த தாய் செய்கின்ற நிகழ்வு பாத்தீங்களா? அந்த தந்தை குளவி என்ன தெரியுது, கொட்டுது. கொட்டி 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 அந்த குளவி பறந்து செல்கின்றது. வலியாக இருந்தாலும் கூட, வேதனையாக இருந்தாலும் கூட குளவி கொட்டுவது அந்த குளவிக்கு நன்மைதானே. அந்த மாதிரி நாராயணனை நினைத்து உருகி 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 மெய்யும் உருகி ஆத்மா உருகி நாராயணனுடைய அம்சமாகவே மாறியவன் நடந்து செல்கின்றார். நந்திய பெருமான் உள்ள விடுறான், உள்ள போகின்றார். பார்த்தாங்க தேஜஸா இருக்காங்க சிவனும் பார்வதி. ஓடி செல்கின்றார். தன்னுடைய சுய வடிவத்துல குழந்தையாக ஓடி சென்று அந்த சிவன் பார்வதியில் மடியில் அமர்ந்து விடுகின்றார். பார்வதி உச்சி முகர்கின்றார். தந்தை தலையை தடவி கொடுக்கிறார் சிவபெருமான். மாயனடா நீ விஷ்ணு மாயனடா என்று அந்த மாயனை விஷ்ணு மாயன் என்ற நாமத்தை சொன்னது யாரு? சிவபெருமான். அதை ஆமோதித்தது யாரு? வாங்க கொண்டாங்க என் குழந்தைன்னு திரும்பவும் உச்சி முகர்கின்றார். மார்பிலே அணைத்துக் கொள்கின்றார் பராசக்தி. அப்படிப்பட்ட ஒருவன் ஏன் விஷ்ணுவாக? அவனே விஷ்ணு, அவனே விஷ்ணு மாயன். கடவுள் எங்கிருக்கின்றார்? யோகி கிருத்தியா நகம் எம் வந்தே விஷ்ணு பவ பயங்கரம் சர்வ லோகைகநாதம். அந்த வடிவில என்னுடைய மாயோன் விஷ்ணு மாயோன். அவனை நினைத்தாலே நீங்கள் விஷ்ணுவினுடைய அருளை பெற்று விடலாம். அந்த வகையில பார்க்கும்போது கவலைப்படாதீர்கள், கண்கலங்காதீர்கள். எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை சத்துருக்கள் வந்தாலும், எத்தனை துரோகங்களை உங்களை சந்தித்தாலும், எத்தனை அவமானங்கள் உங்களுக்கு வந்தாலும், உங்கள் பயனை பயன்படுத்தி தூக்கி எறிந்தாலும் கவலைப்படாதீர்கள். இவன் ஒருவனே உங்களை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைப்பான் மாயோன் விஷ்ணு மாயோன்.